அதுபோன்று இஸ்லாத்தை ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் நபிகளார் அவருடைய காலத்தில் நம்ம பையத் என்ற முறையை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த பையத் என்ற முறை வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன சொல்லி பையத் எடுத்தாங்க? நீங்கள் புகாரியில் நீங்கள் எடுத்து பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அன் நகூம அவு அவு நகூல பில் ஹக்கி ஹைசுமா குன்னா லா நகாஃபு இலல்லா ஃபில்லாஹி லௌமத்து லாயிமின். பையத் செய்யும் போதே என்ன சொல்றாங்கன்னா, எங்கு இருந்தாலும் நாங்கள் சத்தியத்தை சொல்லுவோம், அல்லாஹ் விஷயத்தில் பழிப்போரின் பழிப்புகளுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். அவங்க சொன்ன உறுதிமொழி எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுக்கிறார்கள் என்று சொன்னால், நீ எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் சரிதான், எது சத்தியமோ எது உண்மையோ அதை நீ சொல்லணும். நாங்க சொல்லுவோம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்கள் சொன்ன இந்த ஏகத்துவ கொள்கை, உங்களுடைய அறிவுரை எங்கிருந்தாலும் இந்த அறிவுரைகளை மக்கள்கிட்ட போய் நாங்கள் சொல்லுவோம். அதனால் ஒருத்தர் ஏசுனாலும் சரி, அதன் காரணத்தினால் எங்களை திட்டினாலும் சரி, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு உறுதிமொழி கொடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இஸ்லாத்துக்கு உள்ள நுழையும் போதுவே ஏகத்துவ கொள்கை நீ எல்லாத்தையும் சொல்லணுங்கிறத வாங்குறாங்க. நல்ல விஷயத்தை எல்லாத்தையும் போய் நீ சொல்ல வேண்டும் என்பதை தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உறுதிமொழியா எடுக்கிறார். அப்ப இந்த உறுதிமொழி தான் நமக்கு உரமாக உள்ளே அமைந்திருக்கிறது. ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைப்பதற்கு இஸ்லாத்துக்கு நீ உள்ளே வந்தாலும் சரி, பிறந்த பிள்ளையாக வந்தாலும் சரி, அப்படி அங்கிருந்தே என்ன செய்யப்படுகிறதோ நல்லதை ஏவணும், தீயதை தடுக்க வேண்டும் என்ற நல்ல பண்பாடுகளை இஸ்லாம் உரமூட்டு வளர்த்துவதை பார்க்கிறோம்.